உன் போராட்டம் இங்கு வெற்றி பெற்று விட்டது. மன தைரியத்தோடு உன் வாழ்க்கையை நீ நடத்தி கொண்டிருக்கின்றாய். யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உனக்கான விஷயத்தில் இந்த சாயி இருக்கின்றேன் என்று முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னை ஒவ்வொரு நொடியும் நான் செதுக்கிக் கொண்டுதான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கை முழுவதும் போராட்டமாக இருக்கின்றது என்று எண்ணி விடாதே. உன் அதிர்ஷ்டத்தின் உறவை உன் கண்ணில் காட்டி நீ எடுக்கப் போகும் முடிவில் தெளிவாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றாய் என்பதை உணர்த்தத்தான் வந்திருக்கின்றேன். என் கண்ணே, நீ நினைப்பது என்னவென்று எனக்கு புரியும். அப்படி இருக்கும்போது நீ எல்லா விஷயத்திலும் என் கூட இருக்கின்றாய் என்று நம்பித்தானே என்னை தேடி வந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் இன்னமும் உயிரோடு தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று உறுதியாக நம்பு. யார் உன்னை கைவிட்ட போதிலும் என் குழந்தையே, இந்த நானவன் நான் உன்னை கைவிடப் போவதே கிடையாது. என் பிள்ளையே, என்னை தேடி தேடி அடைந்த காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. உனக்காக ஒரு பெண்ணை அடையாளப்படுத்தி உன்னை தேடி வரச் செய்வதற்குத்தான் இங்கு வந்திருக்கின்றேன். இனி இல்லை என்பதே கிடையாது. உன்னால் முடியவே முடியாது என்பதும் கிடையாது. என் பிள்ளையே, உன்னை ஒவ்வொரு கட்டத்திலும் நான் வளம் பெறச் செய்வதற்குத்தான் சில வேலைகளை செய்கின்றேன். இதோ உன் அதிர்ஷ்டத்தின் உறவை நீ அங்கு பார்க்கத்தான் போகிறாய். நான் அனுப்புகின்ற பெண்ணான் அவள் உன் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வை நடத்தி தரத்தான் போகிறார்கள். எதற்காக இப்பொழுது இருந்து கொண்டு இருக்கின்றோம் என்று தெரியாமல் நீ சில காலம் வாழ்ந்து விட்டாய். இனி நீ வாழ்கின்ற வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுப்பதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். புதிது புதிதாக அல்லவா சோதனைகளும் வேதனைகளும் வந்து கொண்டு இருக்கின்றது. நான் என்ன செய்ய போகிறேன் என்று எண்ணாதே, நீ புலம்பாதே. உன் வாழ்க்கை என்றால் சோதனை தானே என்று நினைக்க வேண்டாம். அதிலிருந்து மீண்டு வருவதற்கான, நீ இழந்து விட்டதை தருவதற்கான ஒன்றையும் தான் தரப்போகிறேன். நான் சொல்கின்ற சொல்லை அலட்சியப்படுத்தி விடாதே. நான் எப்பொழுதும் செய்கின்றதைத்தான் உன்னிடம் சொல்வேன், உன்னிடம் சொல்கின்றதைத்தான் செய்வேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் என் பிள்ளைகளுக்கான வெற்றியை நான் தருவதென்று உறுதியேற்ற பிறகு நீ விட்டு விட்டு போனவர்களை பற்றியும் கடந்து விட்டு சென்றவர்களை பற்றியும் உன் மனம் வருத்தப்படாதே. நீ என் பிள்ளையே, உன் மனம் கலங்கி நின்ற விஷயத்திற்கு நான் விடை கொடுக்கும் தருணம் வந்துவிட்டது. நீ கவலைப்பட்ட விஷயத்திற்கு நான் நேரடியாக பதில் கொடுக்கும் நேர காலம் வந்துவிட்டது. எத்துணை காலம் என்று நினைத்து கொண்டிருந்த விஷயத்தில் இந்த சில நொடிகளை உன் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறேன். அதற்காகத்தான் இந்த பெண்ணை வரப்போகிறாள்.
மனமகிழ்ந்து உன்னை தேடி வந்திருக்கும் இந்த சாய்நாதனை நீ தவிர்த்து விடாதே. என் பிள்ளையே, உன்னை தேடி ஒரு பெண் வந்து உனக்கான வாழ்க்கையை மாற்றுவதற்கு அங்கு தயாராகிவிட்டாள். உன் வாழ்க்கையை புரட்டி போடும் நிகழ்வைத்தான் இந்த சாய்தேவன் நான் உனக்கு உருவாக்கி தரப்போகிறேன். வெற்றிக்காக என் பிள்ளைகள் காத்திருக்கும் நிலை வந்துவிட்டதோ என்று நீ சங்கடப்படாதே. உன்னை யாரெல்லாம் கஷ்டப்படுத்தினார்கள் என்று தெரியும். சொந்தங்களும் பந்தங்களும் உன்னை விட்டு போய்விட இந்த தருணத்தில் முடிவெடுத்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த தருணமானதுதான் உன் வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான காலகட்டம். முக்கியமான முடிவை எடுப்பதற்கு இதுதான் சரியான நேரம். யார் ஒருவருக்காக என் பிள்ளைகள் காத்திருந்தார்களோ அந்த நிலையை எல்லாம் விலக்கி வைத்துவிட்டு இனி வெற்றிக்காக பாடுபடும் நிலையைத்தான் உனக்கு தரப்போகிறேன். விட்டு விட்டு சென்றார்கள் என்று நினைத்து தானே வருத்தப்பட்டாய். விட்டு விட்டு போனவர்கள் எல்லோரும் அங்கு உனக்கானவர்கள் இல்லை என்பதை முதலில் புரிய வைத்துக்கொள். என் தங்கமே, மனம் சில விஷயத்தை ஏற்றுக்கொள்வதற்கு அங்கு தயக்கம் காட்டிக்கொண்டுதான் இருக்கும். சில விஷயத்தை புரிந்து கொள்வதற்கும் மனதில் உறுதி இருக்காது. ஆனால் அத்தனை விஷயத்திலும் உனக்கான நம்பிக்கையை தருவதற்கு இந்த சாய்தேவன் உறுதியாகவும் தெளிவாகவும் தீர்க்கமாகவும் நம்பி உனக்கான பாதையை நான் தீர்மானித்து கொண்டு இருக்கும்போது உன் மனதில் எதற்காக தளர்ந்து கொண்டு இருக்கின்றாய்? நடப்பதை பற்றியெல்லாம் நீ மனம் வருந்திக் கொண்டே இருந்தால் வருத்தங்கள் மட்டும்தான் மிச்சமாகி கொண்டிருக்கும். எதுவாக இருந்தாலும் என்ன, என் அப்பன் எனக்காக இருக்கின்றான். அவன் எழுதியது எனக்கானதுதான் கிடைக்கப் போகிறது. அப்படி இருக்கும்போது இந்த கலியுகத்தில் நான் கண்கண்ட தெய்வமாக என்னை வழிபட வைத்திருக்கும் இந்த பிள்ளையை நான் ஒரு பொழுதும் விடவே மாட்டேன். என் தங்க பிள்ளையே, உன் வெற்றிக்காக இங்கு எத்தனையோ போர் சூழ்ச்சி வலையை பின்னிக்கொண்டு உன்னை தடுத்து நிறுத்தி விடலாம், உன் வாழ்க்கையை மாற்றிவிடலாம் என்று தவறான கணக்கை போட்டுக்கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அவரது கணக்கையும் நான் இங்கு சரி செய்யத்தான் போகிறேன். ஏனப்பா இப்படி எனக்கு பதற்றத்தை ஏற்படுத்துகிறீர்கள் என்று தானே கேட்கிறாய். உண்மைதான் என் தங்கமே, உன்னை தேடி வந்த அந்த பெண் வாழ்க்கையை அவர்கள் விரும்புவதோடு நல்மாற்றமாகத்தான் உனக்கு நான் மாற்றித் தரப்போகிறேன் என்று அடித்து சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். மனதில் மாற்றத்தை ஏற்க தவிக்கும் என் பிள்ளைகள் இப்பொழுது நல்மாற்றத்தை உணர்ந்து கொள்ளும் நல்ல நேரம் வந்துவிட்டது. உனக்கான அதிர்ஷ்ட நேரத்தோடு தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். யாரும் எதுவும் சொல்லிவிட்டு போகட்டும், உனக்கான நம்பிக்கையை தருவதற்கு இந்த அப்பன் இருக்கும்போது விடை காண முடியவில்லையே என்று கேட்ட கேள்விக்கெல்லாம் விடையோடு நான் வந்திருக்கின்றேன். மாற்றத்தை ஏற்க தவிக்கும் என் தங்க பிள்ளையே, உன் மனதோடு இந்த சாய்தேவன் இருக்கும்போது நீ எதை பார்த்து பயப்படுகிறாய்? முதலில் உன் அச்சத்தையும் பயத்தையும் தூக்கி தூர எறிந்துவிடு. யார் ஒருவருக்காக நீ காத்திருந்தாயோ அவரை உன்னை காத்திருக்கும் நிலைக்குத்தான் இந்த அப்பனானவன் உன்னை உருவாக்கி இருக்கின்றேன். மாற்றம் என்பது நீ உனக்குள் விதைத்த விதைத்தான். உன் எண்ணங்கள் எப்படி இருக்கின்றதோ அந்த எண்ணங்களை வலிமையாக்க முதலில் கற்றுக்கொள். வேண்டாம் என்று நீ சிறிது நொடியை கழிந்த பிறகு அந்த எண்ணத்தை விட்டு விடுகிறாய். அதனால் தான் உன் வாழ்க்கையின் மாற்றங்கள் உன்னை தேடி வர முடியாமல் அங்கு தவித்து கொண்டே இருக்கின்றது. என் தங்கமே, நீ நினைத்தது நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு வளர்ச்சியை தருவதற்கு இந்த அப்பனானவன் வந்திருக்கும் போது தடுக்கி விழுந்த நிலையை பார்த்து எல்லாம் நீயே ஏன் உன்னை பார்த்து பரிதாபப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? பரிதாபங்கள் எல்லாம் இப்பொழுது உனக்கான வெற்றியை தீர்மானிப்பதாக இருக்காது. சில சமயத்தில் அது நம் கைகளுக்கு எட்டும் தூரத்தில் இருந்தாலும் அந்த வெற்றியை எட்டு தூரத்தில்தான் நாம் வைத்து கொண்டு இருப்போம். அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். எந்த ஒரு வெற்றியை பெறுவதாக இருந்தாலும் அதை பெறுவது என்பது சிறிது காலம் ஆகுமே தவிர அதற்காக நான் என் குழந்தையை விட்டு போகப் போகிறேன் என்று சொன்னதே கிடையாது. உனக்கு என்ன வேண்டுமோ அதை என்னிடம் கேட்டுவிட்டு போ, மீதியை இந்த அப்பனானவன் பார்த்து கொள்கிறேன் என்று தானே சொல்கிறேன். என் தங்கமே, மனதில் பிறக்கின்ற வலியை மனதோடு வைத்து கொண்டே இருந்தால் மற்றதை செய்வதில் நீ கவனத்தை செலுத்த முடியாது. அந்த வலிகளையும் பிரச்சனைகளையும் தாண்டி நீ ஜெயிப்பதற்கான காலகட்டத்தை எட்டி விட்டாய். அதனால் இதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று என் அப்பன் சொல்கின்ற காரியத்தோடு தான் நான் செயல்படுத்த வந்திருக்கின்றேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. யார் என்ன சொன்னாலும் உபதேசத்தை நீ காதில் வாங்கிக்கொள். அறிவுரைகளும் ஆலோசனையும் கேட்டுவிட்டு போ. ஆனால் இறுதி முடிவை நீ எடுக்கின்ற தைரியத்தோடு இருந்து விட்டால் மட்டும்தான் உனக்கான வாழ்க்கையை வாழ முடியும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் நீ என்ன நினைக்கின்றாய் என்று நான் அறிந்து விட்ட பிறகும் இனி உனக்கான வாழ்க்கையை நான் தராமல் இருப்பேனா? நடப்பதை பார்த்து இனி பயத்தை வளர்த்து கொண்டு இருக்காதே. சோகத்தோடு இருந்த காலங்களை எல்லாம் முடித்து வைத்துவிட்டு அந்த சோதனையை தாண்டி உன் மனதிற்குள் எழுகின்ற வீழ்ச்சிக்கு நானே பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். எந்த ஒரு காரணத்திற்காக என்னை தேடி அலைந்து கொண்டு இருந்தாயோ அந்த காரணத்தில் நீ வெற்றி பெறும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. கலங்கிவிட்ட கால நேரத்தை எல்லாம் முடித்து வைத்து, உனக்கான கெட்ட நேரத்தை எல்லாம் முடித்து வைத்து, என் பிள்ளையின் போராட்டத்தில் வெற்றி பெறும் தருணத்தை உருவாக்குவதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்கும் என்ற பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்தார். இப்பொழுது என்ன நடந்தாலும் என் சாய் தேவன் இருந்து கொண்டிருக்கின்றான் என்ற துணிச்சலை தருவதற்காக இந்த அப்பன் சாயி நான் வந்து இருக்கும் போது நீ மனம் பதற்றப்படாதே. யார் ஒருவருக்காக என் பிள்ளை காத்து கொண்டிருந்தார்களோ அந்த உறவுக்கான வழியை நான் காண்பித்து அதிர்ஷ்டத்தின் உறவை உன் கண்ணில் காட்டுவதற்கு வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். என் கண்ணை நீ நினைப்பது நல்லதா போது நான் உனக்கு நல்லது தானே நடத்தி தருவேன். நான் உனக்கு ஒரு வாக்குறுதி அளித்தேன், மறந்து விட்டாயா? நல்லதை செய்தால் உனக்கு திரும்ப நூறு மடங்கு நல்லதை செய்வேன் என்று சொன்னேன் அல்லவா? அதற்கான காலகட்டம் வந்துவிட்டது. உன் புண்ணிய காலம் நேரமும் தொடங்கிவிட்டது. நீ நினைத்ததை நான் நடத்துவேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.